அந்த கொஞ்சம் கிளி நம்ம வழி ஒரு நாட்டா பொண்ணு வாழ்ந்தா அஞ்சு நிமிஷமாவது அவளோட வாழ்ந்து செத்து போயிருந்தா அதான் வாழ்க்கை ரோட்ல போற பொண்ணு கூட அஞ்சு நிமிஷம் வாழ்ந்துட்டு செத்து போறேன்னு சொல்றானே இவன் நம்ம கஞ்சி ஊத்த போறான் ஆயுசு போற நான் கஞ்சி ஊத்துறேன்னு சொன்னா இந்த நாய் சொல்லுச்சு அந்த பேய் கிட்டே கே மூஞ்சி மாறாட்டிகளே பாரு எதிர்த்து பாக்கறா வாங்க நீ உட்கார உட்கார்ற ஏண்டா ஒரு ஆம்பளை லட்சணமா இல்லாம ஒரு வேலை வெட்டி செய்யாம ரோட்ல போற பண்ண நோட்டு விட்டு கிடைக்கிறியே இது நியாயமா இருக்குதா இல்லை நான் உண்டா சொல்றேன்

வணக்கம் நான் ஒரு மரியாதை மரியாதை மனசுக்குள்ள இருக்கட்டும் வணக்கம் போடுவீங்க மனசுக்குள்ள வழுக்கத்தலையா பூசணி தலையான்னு சொல்லுவீங்க ஆமா என்ன விஷயமா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறா சொன்னாங்க உங்கள்கிட்ட வேலைக்குலாம்னு வந்த பக்கத்து வீட்டுல போய் சுத்தியில் வாங்கிட்டு வாங்க அங்க சுத்தாங்க

நம்ம சுத்த ஏயா சுத்தில வீட்டுக்குள்ள வச்சுட்டு என்ன வீடு வீடு அலைய வச்ச இனிமே உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்தா என்ன என்ன ரேஞ்சில் அலைய விடுவேன் உக்காந்து ஒரே இடத்துல வேலை செய்யற மாதிரி வேலை ஏதாவது இருந்தா குடு செய்யறேன் இல்லனா சுத்தி நீயே போய் எடுத்துக்க ஒக்கங்க ஆமா ஒரே இடம் ஆமா அப்படினா நம்ம நாட்டுல ரெண்டே ரெண்டு இடம்தான் எந்தெந்த இடங்க ஒன்னு பழனி இன்னொன்னு திருப்பதி அங்க என்ன வேலைங்க எங்க பொல்லாதவன் வயர்லஸ் மூலமா எல்லார்கிட்டயும் சொல்லிருக்கான் இனிமே ஊள்ளூர்ல வேலையே கேக்குறது இல்ல வெளியூர்ல போய் தான் வேலை செய்யறது வரறண்டா தர்பூசி தலையா காடி கேறோ புத்தியே

ஜ சாவி அவனு கிட்ட வாங்க என்ன சொன்ன இதுக்கு கூட லாயக் இல்லையா இப்ப இந்த பெட்டிக்குள்ள தங்கம் எவ்வளவு தெரியாது உன் வீட்டுக்கு எதிரிய ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட அஞ்சு நிமிஷமாவது வாழ்க்கை நடத்தல என் பேர் சின்னலாசில்

உங்க ஊரை பத்திரம் உன் கணிப்பு இருக்குது பாரு சூப்பர் கணிப்புடா நீ வருங்காலத்து ஒரு ஆலோர் அழகராஜா ஆகலாம் இல்ல பெரிய இன்ஜினியரா கூட ஆகலாம் என்ன சொன்னதுங்க ஆசைப்படுறாங்க அவசியம் நீ சொன்னதை நான் சொல்ல வா சொல்லுங்க வேணாண்டா சொல்லுங்க ஆமா இவனு வாய போறந்துட்டு எவ்வளவு நேரத்துக்கு நிப்பானுங்க

இதெல்லாம் ஸ்பீடா உள்ள முனுக்கு இருக்காதான் போட்டுரு பாத்து வாங்கிட்டு வந்து இருக்கேன் ஏ குதிரைமுத்து என் மேல நீ எவ்வளவு பிரியம் வச்சிருக்கிற எங்க அப்பா அம்மா கூட இவ்வளவு பிரியம் வச்சு இதெல்லாம் சமைச்சு போட்டுதுடா குதிரைமுத்து சாப்பிடுங்க ஆஹ் சாப்பிடுங்க சாப்பிட சாப்பிடுங்க சாப்பிடுங்க ஆஹ் இந்தாங்க பிராண்டி பிராண்டி

தினசரி மாங்குவிலே பூங்குலேன்னு பாடுமே அந்த லட்சம் விடா நான் வெளியில போயிட்டு வரதுக்குள்ள இந்த ஆளு ஆட்ட அடிச்சு கொலை பூச்சிட்டாங்க இது மரியாதை இல்ல அடிக்க கூடாது உங்க ஊர்ல பஞ்சாயத்து ஒண்ணு இருக்குல்ல வாங்க போலாம் வேணா அடிச்சுங்க நீ பேசா விட்டு பஞ்சாயத்து ஒண்ணு இருக்குல்ல பஞ்சாயத்து கூட்டுறதுக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம் நீ இந்த ஆளை கூட்டிட்டு வாங்க அடிக்க போறங்க அண்ணா இருங்க எங்கடி பம்புற ஏண்டா என்ன வெச்சி நீ பணம் பறிச்சு தான இந்த திட்டம் போட்ட இல்ல டேய் அது ஆமா கேட்ட உனக்கு பணம் தான வேணும் ம் பஞ்சாயத்துல நீ 2000 ரூபாய் கேடு அது எப்படி இந்த ஆடு எவ்வளவுடா போறோம் 500 ரூபாய் நீ 2000 ரூபாய் கேடு குடுப்பீங்களா குடுத்தா போச்சு ஆனா ஒண்ணு நான் பஞ்சாயத்துக்கு வரும்போது இப்படி வர முடியாது ஏன் நான் வெளியூர் காரன் என்ன அண்ணா காவடின்னு நினைச்சுவாங்க நீ உள்ளூர் காரன் அதனால இந்த பட்டு சட்டை பட்டு வேட்டி செயின் மோதிரம் இதெல்லாம் என்கிட்ட கட்டி கொடு என்னடா குதிரை முத்து உன்னை நான் ஏமாத்திட்டு ஊரை விட்டு ஓடிட முடியுமா நீ இருந்து வந்து போட்டுட்டு நீ சரியான ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு இங்க பாருங்க கரண்ட் பேசாதீங்க எனக்கு பிடிக்காது நான் ஒன்னு பிரண்டெல்லாம் பேசறடா நேரா நின்னுட்டு தான் பேசுறேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு நீங்க தரங்க ரூபா நம்ம ஒத்துக்கிட்டீங்க இது இது அது பம்பா இருக்கு ஏன் ஆடு அடிச்சு நான் சாப்பிட்டதுக்கு இவங்களுக்கு இருக்கே 2000 ரூபா குடுக்குற அவங்க கிட்ட பேசனீங்க எதரால நேருக்கு நேரா பேசுங்க அட மடையா கண்ணன்ன பொடற இல்லையா இருக்கு நேருக்கு நேரா தாடா நின்னு பேசுற நான் என்ன கோளைய வார நின்னு பேசுறேன் ஐயோ தலைவராத யார் எடுக்கே யாரு ஓடு நிடுங்க நீ ஓ ஆடுங்கற நீ ஓ ஆடுங்கற யார் ஆடுங்கறது பஞ்சாயத்துல தெளிஞ்சாகறோம்

முதல் நாள் மாப்பிளைன்னு வச்சிட்டு வீட்டோட மாப்பிளை தானே அப்படின்னு உங்களை இலக்காரம் பாத்தாங்கன்னு வச்சிக்கோங்க உங்களால அதை தாங்க முடியாது அதை பார்த்துக்கிட்டு நான் உயிர் வாழறல அர்த்தமே இல்லை அதனால நீங்க வண்டிக்காரனா போங்க நான் மாப்பிளையா போறேன் வண்டிக்காரனா போனா அக்கம் பக்கத்துல விசாரிச்சுக்கிடலாம் பொண்ணு எப்படி அவங்க குடும்பம் எப்படி அவங்க அப்பா எப்படி அவங்க குளம் கோத்துறோம்னா தெரிஞ்சுக்கலாம்ல ஏய் குதிரை புத்து ஆஹ் நல்ல ஐடியாவை நீ இப்பதான்டா சொல்ற நான் வண்டிக்காரனா போறேன் நீ மாப்பிளையா பா ஆளு மாரட்டமான பண்றீங்க முதல்ல பொண்ணுடா பொண்ணுக்கு காளன் பற மோட்டர் மோட்டார் சைக்கிள் கார வரான் வழி விடாதீங்க அவன் எங்க அவசரமா அவசரமா போறாருப்பாடா அவசரத்தை பார்த்தா உங்க கௌரவம் என்ன ஆகுது சரி கொஞ்சம் வழி விடுங்க யோ என்ன வழி வழி விடாம எவ்வளவு தூரம் போறீங்க பார்க்கலாமா உங்களுக்கு வழி போ <Bondi> <pots> <generalized> <tie>

அங்கிருந்தா கெடுக்கிறான் இங்க வந்தா அங்கிருந்தே கெடுக்கிறான் கருப்பா சிகப்பா அவ எப்படி இருக்கான்னு கூட நான் பார்த்ததே இல்லையே பொண்ணா என் பேரு சில்லிராசு உன் பேரு சாவித்திரி ஐயோ, சாவித்திரி

இந்த சிமாவில் கடைசி நேரத்துல வந்து கதாநாயகியை காப்பாத்தி பிக்அப் பண்ற மாதிரி பாம்பி பிக்அப் பண்றேன் இது நான் புடிச்சிட்டு போய் முட்டையும் இந்த பாம்ப போறேன்

வேணா அது வெச பாம்பு ஒரே கொத்த கொத்தி போடு மரியாதை ஓடி போயிடு எங்களுக்கு தெரியாது இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து பாம்பு செட்டப் பண்ணி பல்ல புடிஞ்சி உங்க காதல டவலப் பண்ணிருக்கீங்களா உங்க காதல ஜவ்வாக்குறம் பாருங்க இதுல யாரு கொடுத்து சொன்னது அது ஒட்டு கேட்டேன் மாமா கையாலேயே பிடிப்பாரு போங்க என்ன கையால பிடிக்கிறது நான் விரல்லே பிடிக்கிறேன் பாரு பாம்பு வாயை தெச்சிருக்குன்னு சொன்னானுங்க இப்ப கடிக்குது என்ன பாம்பு கடிக்குது

இதுதான் சந்திர கிரகணம் அப்படின்னு பாம்பு சந்திரனை கவ்வுது எது பாம்பு? அப்படி ஒரு ஓரமா போய் மறைஞ்சிருந்து ஒத்த கண்ணுல பாரு எது பாம்பு எது சந்திரன் எப்படி கவ்வுதுன்னு தெரியும்